நயன்தாரோட ஸ்டேட்மெண்ட் தனுஷோட கெரியரில் வந்து ஒரு கண்டிப்பாக இது ஒரு கருப்பு புள்ளியாக தான் நான் பார்க்குறேன். இது வந்து ஒரு பெரிய செருப்படியாட்டம் நான் நினைப்பேன். நான் மாதிரி நடனம்லாம் ஆடி கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு ஒரு படத்துக்கோசரம் அந்த மாதிரிலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு மனிதாபிமானத்தில் அவங்களுக்கு செய்யலாம்ல. என்னோட வளர்ச்சி உனக்கு பிடிக்காம நீ என்ன அழுத்தணும்ன்றதுனால நீ அழுத்தம் கொடுத்து எனக்கு வந்து கொடுக்காம இருக்கிறீங்க, இது எவ்வளோ கீழ்த்தனமான ஒரு செயல் அப்படின்றது அது உண்மைதாங்க. அவர் வந்து மற்றவங்களோட வளர்ச்சி பிடிக்கலன்னா அவாய்ட் பண்ணிவிடும், அந்த மாதிரி இக்னோர் பண்ணக்கூடிய ஒரு ஆள். சிவகார்த்திகேயனுக்கும் தனுஷ்க்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தபோது ஓப்பன் ப்ரெஸ் மீட் பிரசாத் லேப்ல நடக்கும்போது நானே கேட்டேன்.
வணக்கம் சார்.
வணக்கம் கண்மணி.
சார், இப்போ நயன்தாரா அவர்கள் தனுஷ் மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்காங்க. கண்டினியூஸா தனுஷ் மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று யாராவது ஒருத்தவங்க வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ உண்மையே அங்கே என்னதான் நடக்குது?
இல்லை, அது பல வகையான குற்றச்சாட்டுகள் பலர் மேலே வரும். அந்த மாதிரி தனுஷ் மேலே சில வகையில் வந்துச்சு, அது that is different, அது விட்டுருங்க. பட் இந்த இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நயன்தாரா வந்து அவங்கள பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ரியில் வந்து என்னென்னா நயன்தாராவுடைய பாஸ்ட் என்னென்னா, அப்புறம் அவங்க கல்யாணம் வரைக்கும் என்ன எப்படி இருந்துச்சு எல்லாத்தையுமே போடுறாங்க. அதில் அவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ் என்ன இருந்திருக்கு, அதுக்கப்புறமா வந்து அவங்க நடித்த படங்களை பற்றி அதெல்லாம் வந்து அதில் சேர்த்துருக்காங்க. சின்ன சின்ன கிளிப்பிங் சேர்க்கணும் அப்படின்றதுக்கோசம் பண்ணி அது ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம், அதாவது நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி பிளாட்ஃபார்முக்கும் அவங்க வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அதுக்கான அக்ரிமெண்ட் கொடுத்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா ப்ரொடியூசர்ஸ் கிட்ட அவங்க நடித்த படங்களுக்கான பெரும்பாலான ப்ரொடியூசர்ஸ் கிட்ட எல்லாமே கேட்டு அவங்கக்கிட்ட ரைட்ஸ் வாங்கிட்டு என்ஓசி வாங்கிட்டு அவங்க அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சின்ன சின்ன கிளிப்பிங்ஸு மியூசிக் அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி தனுஷ்க்கும் ஒரு ரிக்வஸ்ட் போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த நானும் ரவுடி தான் இருக்கு இல்லைங்க, அந்த படத்துக்கோசரம் is one of the ப்ரொடியூசர்னு அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. கேட்டபோது அவர்கிட்ட சரியான பதிலே வராமல் இருந்து ரொம்ப நாளாக பதில் வராமல் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கேட்டால் கடைசி வரைக்கும் அவங்க வந்து ஒரு இதுவும் வந்து கொடுக்கல. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அப்போ ட்ரெய்லர் ஒன்று வந்து கட் பண்ணும்போது அதில் வந்து ஏதோ ஃபியூ செகண்ட்ஸ் வந்து அதில் 3 செகண்ட்ஸோ 10 செகண்ட்ஸோ இதை வந்து ஒரு சின்ன இது அந்த நானும் ரவுடி தான்றது ஒரு கிளிப்பிங் போயிருக்கு. அதுக்கு தனுஷ் சைட்லேருந்து ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, லீகல் நோட்டீஸ் வந்து அனுப்பிச்சிருக்காங்க நயன்தாரா அவங்க ஆஃபீஸ்க்கு. அதாவது 10 கோடி ரூபாய் டேமேஜ் கிளைம் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு கடுப்பாயிட்டு இருக்காங்க நயன்தாரா. ஏன்னா இவங்க கேட்கலாம் பரவாயில்ல, பெர்மிஷன் கேட்டுனே இருந்திருக்காங்க. அதில் ஒரு 3 செகண்ட் தான் அது சட்டப்படி அதில் அந்த கிளியராக அதில் எழுதியிருக்காங்க. அது சட்டப்படி தவறாக இருந்தாலும் கூட அது வந்து காப்பிரைட் எதுனா இருந்துச்சுன்னா கூட, பட் நம்ம வந்து கோர்ட்டுக்குன்றது அது தவறுன்னு மனுஷன் நம்ம கடவுள்னு ஒரு இடத்துல இருக்காரு, அங்கே போயிட்டு அந்த நீதிமன்றத்தில் கடவுள்ன்ற நீதிமன்றத்தில் நம்ம வந்து என்னன்றது சொல்லணும். எல்லாருமே வந்து மனம் வந்து கொடுக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி கொடுக்குறது பிடிக்கல. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ரொம்ப பெரிய குற்றச்சாட்டு வச்சுருக்கிறது என்னென்னா, என்னோட வளர்ச்சியே உங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. அதாவது வந்து இந்த படம் வந்து நானும் ரவுடி தான் சக்ஸஸ் ஆன போது நீங்கள் அந்த மீட்டிங்கில் அந்த Thanks giving press மீட்டில் வந்து ஒரு மாதிரி என்னை எப்படி இழிவாக பேச அந்த செலிப்ரேஷனில், அது எனக்கு தெரியும். மற்றவங்க கிட்டலாம் கூட என்னை பற்றி எவ்வளோ இதுவாக சொன்னீங்க, நொட்டை சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க, இது எவ்வளோ கீழ்த்தனமான செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறது ரொம்ப ஜீர்ணிக்க முடியாத ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்காக உங்கள் அப்பா உங்கள் தம்பியோட ஐடென்டிஃபிகேஷனோட நீங்கள் வந்து ஒரு நடிகை, ஆனால் நான் வந்து பல இன்னல்களை சந்தித்து கஷ்டப்பட்டு தனிப்பட்ட ஆளாக நான் ஜெயிச்சு வந்திருக்கேன். இப்படி இருக்கும்போது ஒரு சூழ்நிலை என்னையும் என் ஹஸ்பண்டையும் வேறு கேவலமாக பேசியிருக்கீங்க, இதெல்லாம் வந்து நல்லது இல்லை அப்படின்ற மாதிரி அதை நெத்தியில் அடித்த மாதிரி எவ்வளோக்கு இவ்வளோ கேவலமாக பேசணுமோ பேசியிருக்காங்க. அது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நயன்தாரா நான் உண்மையிலேயே பாராட்டுவேன். பெரும்பாலான நடிகைகள் வந்து பயப்படுவாங்க இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை பற்றி பேசணும்னா நமக்கு வந்து கெரியர் என்ன ஆகிடுமோ போயிடுமோ அப்படின்னு பயப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல நயன்தாரா போல ஒரு நடிகை, அது வந்து எஸ்டாப்ளிஷ்ட் ஆர்டிஸ்ட்டு, அவங்க வந்து இன்னொருத்தர் ஒரு எஸ்டாப்ளிஷ்டு ஹீரோவை பற்றி தைரியமாக ஒருத்தவங்க வந்து குறை சொல்லணும்னா அதுக்கு உண்மையிலே நெஞ்செழுத்தும் தைரியம் இருக்கணுங்க. அந்த தைரியம் கட்ஸ் வந்து உண்மையிலே நான் நயன்தாராவை பாராட்டுறேன். இந்த விஷயத்தில் வந்து தனுஷ் வந்து இவங்க வளர்ச்சிக்கு தான் ஒரு கோ ஆர்டிஸ்ட்டு, இவங்க வெளியில இருந்து கமர்ஷியல் பண்ண சார் டாக்குமெண்ட்ரி பண்ணுறாங்க, அதில் வந்து சில கிளிப்பிங்ஸ் கேட்டிருக்காங்க, கொடுக்கறதுல ஒன்றும் தப்பில்ல. 10 வருஷம் ஆன படம், அதை ஏன் அப்படின்னும் போது அங்கே தான் அவரோட கல் நெஞ்சம் தெரியுதுன்ற மாதிரி அவங்க எழுதியிருக்காங்க. அதுதான் மக்களுக்கும் தோணுது. இன்னைக்கு ட்விட்டரில் அதை பற்றி எல்லாம் ஷேர் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாருமே தனுஷை திட்டுறாங்க. அதுதான் நடக்குது அதில்.
ஆனா நீங்க தொடர்ந்து நம்ம கவனிச்சாலே தெரியும், தனுஷ் அவர்கள் வந்து ரசிகர்கள் முன்னாடியே, இப்ப நயன்தாரா அந்த அறிக்கையில சொல்லியிருந்த மாதிரி ரசிகர்கள் முன்னாடி ஒரு போலி வேஷம் தான் அவர் போடுறாரு அப்படின்னு. ஆனா அது உண்மை மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ரசிகர்கள் முன்னாடி மற்ற வளர்ச்சிக்கு நம்ம வந்து வழி விடணும் அப்படின்லாம் சொல்லிட்டு, ஆனா இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் யாராவது வளர்ந்தா அவர் வந்து அதை ரொம்ப பொறாமைப்படுறாரோ அப்படின்ற மாதிரி கான்ட்ரவர்சி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது இல்லையா?
ஆமாம், அவங்க சொன்னது வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். அது தனுஷ்க்கு மட்டும் பொருந்தும்னு சொல்ல முடியாது. பல நடிகர் நடிகைகள் இருக்காங்க. அவங்க வந்து ஸ்டேஜில் ஒரு மாதிரி இருப்பாங்க, கீழே இறங்கினதுக்கு அப்புறமா வேற மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க. பிஃபோர் the camera ஒரு மாதிரி அவங்க ஒரு ப்ரெசன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐயோ அப்படின்வாங்க. அப்புறமா பிஹைண்ட் the camera பற்றி வச்சிங்களேன், கிட்ட வந்து தொட்டா நீங்கள் கை கொடுத்துட்டு போனால் கூட சானிடைசர் போட்டு கை கழுவுறது, இல்லை சோப்பு போட்டு கை கழுவுறவங்களோ அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஐயோ அப்படின்ட்டு ஒதுங்குறவங்களும் இருக்காங்க.
ஏன் அப்படி பெரும்பாலும் நடிகர்கள் அப்படி ஏன் அப்படி இருக்காங்க?
இல்லை, சானிடைசர் போட்டு கை கழுவுறாங்கன்னு போது ஒருத்தர் திடீர்னு லிட்டரலாக சொன்னால் மூக்கு நோண்டி இருக்கலாம், இல்லை எங்கேயோ சொரிஞ்சுட்டு கூட கை கொடுத்துருக்கலாம். அது அவங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும் அப்படின்ற ஒரு ரீசனுக்கு கூட அந்த மாதிரி பண்ணலாம். பட் சிலர் வந்து எதிரில் சிரிச்சு பேசுவாங்க, ரசிகர்களாம் வெளியில் போகும்போது அப்படின்ட்டு ஒரு மாதிரி இக்னோர் பண்ணிட்டு போயிடுவாங்க.
பட் உண்மையிலே இதுக்கு பின்னாடி தனுஷ் அவர்கள் வந்து அந்த என்ஓசி கொடுக்கறதுக்கு டிலே பண்றதுக்கு காரணம் பின்னாடி ஏதாவது இருக்குமா?
இல்லைங்க, அதுதான் அவங்க ஸ்பெசிஃபை பண்ணி அவங்க வந்து எங்கேயுமே ஒரு இடத்துலையும் லூப் போல் விடாம எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. என்னோட வளர்ச்சி உனக்கு பிடிக்காம நீ என்ன அழுத்தணும்ன்றதுனால நீ அழுத்தம் கொடுத்து எனக்கு வந்து கொடுக்காம இருக்கிறீங்க, இது எவ்வளோ கீழ்த்தனமான ஒரு செயல் அப்படின்றது அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதிலே தெரிஞ்சது அவர் வந்து தனுஷ் வந்து இவங்களோட வளர்ச்சியை வந்து அவருக்கு பிடிக்கல அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு சில பல காரணங்கள் இருக்குது. இதுக்கு முன்னால் சிவகார்த்திகேயனோட வளர்ச்சியில கூட தனுஷ் வந்து ஈடுபாடு இல்லாமல் இருந்திருக்காரு. என்னன்னா வந்து அது ஒரு வாட்டி ப்ரெஸ் மீட்டில் கூட கேட்டா, சிவகார்த்திகேயனோட இருந்தார். அப்புறம் அவருக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் தனுஷ்க்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தபோது ஓப்பன் ப்ரெஸ் மீட் பிரசாத் லேப்ல நடக்கும்போது நானே கேட்டேன், இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடுரமில்ல தடுரமின்னாட்டம் போனவர் தான் இந்த தனுஷ். அது உண்மைதாங்க. அவர் வந்து மற்றவங்களோட வளர்ச்சி பிடிக்கலன்னா அவாய்ட் பண்ணிவிட அந்த மாதிரி இக்னோர் பண்ணக்கூடிய ஒரு ஆளுன்னு 2-3 விஷயத்தில் கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
இந்த அறிக்கைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நடிகைகள், அவர் கூட நடித்த நடிகைகளாக இருக்கட்டும், இல்லை நயன்தாராவுக்கு தெரிஞ்ச நடிகைகளாக இருக்கட்டும், நிறைய பேர் அதை லைக் செய்து இல்லை கமெண்ட்ல வந்து ஹேண்ட்ஸ் ஆஃப் மேடம், உங்களோட பிரேவ்னஸ்க்கு வந்து அப்ரிசியேஷன் அப்படிலாம் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ இது வந்து உண்மையிலே தனுஷ் அவர்கள் மேலே இருக்க வஞ்சன்ஸாக இருக்குமோ?
இல்லை இல்லை, அது எப்படி நீங்கள் பார்க்கணுன்னா வந்து இவ்வளோ நாள் எல்லாருமே இப்போ லைக் போடுறவங்களோ இல்லை வந்து தம்ஸ்அப் போடுறவங்களோ வந்து என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் நிறைய வந்து தனுஷ் இல்லை, சில நடிகர்களால் பாதிக்கப்பட்ட நடிகர்கள் இருக்கலாம், சில நடிகர்களே மற்றொரு நடிகர்களால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட இந்த மாதிரி நமக்கு இல்லாத தைரியம் நயன்தாரான்னு ஒரு நடிகைக்கு இருக்கே அப்படின்னு சொல்லி அதை பாராட்டியிருக்காங்க. ஏன்னா இப்போ நீங்கள் கேரளாவில் பார்த்தீங்கன்னா இந்த பாலியல் பலாத்காரம் விஷயம் ஒன்று வந்துச்சு, இந்த நடிகைங்கிறது அது ஒரு ஹேமா கமிஷன் வந்துச்சு.
ஆமா.
அப்போ வந்து அது முன்னிருந்து நடத்தினவங்க யார் அப்படின்ற போது அவங்களுக்குலாம் வந்து பாராட்டு தெரிவித்தாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதில் நயன்தாரா வந்து தைரியமாக வந்து இந்த விஷயத்தில் வந்து தைரியமாக பேசுகிறாங்கன்னும் போது ஒரு உச்ச நடிகரை வந்து பேசுகிறாங்க அப்படின்னு தனுஷ் வந்து ஒரு சாதாரண லெவல் இல்லை, ஓரளவுக்கு நல்ல ரெப்யூட்டடான ஒரு ஆர்டிஸ்ட்டு. அவர் எதிர்த்து ஒருத்தங்க கேள்வி கேட்குறாங்க நயன்தாரா நம்ம உண்மையில இப்போ ஒரு பாராட்டத்துக்கு விஷயம் இல்லை. அதுக்கு தான் அவங்க எல்லாம் லைக் பண்ணியிருக்காங்க. இனி வரும் காலங்களில் எந்த ஒரு நடிகரும் நடிகையோ யாராக இருந்தாலும் நியாயத்தை வந்து தட்டி கேட்கணும் அப்படின்றது தான் என்னோட ஒப்பீனியன். இதை நான் வரவேற்கிறேங்க இந்த விஷயத்தை.
ஓகே. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நயன்தாரா அவர்கள் தனுஷ் கூடவே நடிச்சிருக்காங்க, அவரோட தயாரிப்புலயும் வந்து நடிச்சிருக்காங்க. அவரோட படத்துல ஒரு பாட்டுக்கு ஃப்ரீயாவே டான்ஸ் ஆடி கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்த அவங்க நடிக்கும் போது இவரோட ரியல் கேரக்டர் தெரியலையோ? இப்போ இதுல அவரோட ரியல் கேரக்டர் பத்தி பேசுறதுக்கு என்ன இதுவா இருக்கு?
அதில் தான் அந்த கிளியராக விளக்கம். நீங்கள் எதிரில் ஒரு மாதிரி இருக்கீங்க, இங்கே ஒரு மாதிரி இருக்கிறீங்கன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதுதான் நான் ஒரு மாதிரி நான் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டேன் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில். நீங்கள் முதல்ல எப்படி இருக்கீங்க, அதுதான் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் வேறு மாதிரி இருக்கீங்க மேடையிலலாம், ஆனால் இங்கே வந்து ரசிகர் முன்னிலாம் ஒரு மாதிரி இருக்கீங்க, இங்கே ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு இருக்கா. அன்றைக்கி அவரோட வேலையாக வேண்டியாச்சு நயன்தாரா போய் டான்ஸ் பண்ணோன்னா ஓகேன்னு ரொம்ப திருப்தியாக ஏற்றுக்கினாரு. இன்னைக்கு வந்து நயன்தாரானால பலன் இல்லை, அதனால் போடா அப்படின்ற மாதிரி கண்டுக்காமல் இருந்திருக்காரு. இது ஒரு கீழ்த்தனமான செயல்னு தாங்க நான் சொல்லுவேன்.
ஓகே. அதே மாதிரி அந்த அறிக்கையில இன்னொன்னும் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, அடுத்த ஆடியோ லான்ச்ல கண்டிப்பா நீங்க இதுக்கு வந்து ஏதாவது இன்டைரக்டா ஏதாவது ஒரு கதை சொல்லியோ இல்லை என்னை வந்து கண்டிப்பா பேச தான் போறீங்க, அதை நான் வந்து ஃபேஸ் பண்றதுக்கும் நான் ரெடியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி நயன்தாரா அதுல சொல்லியிருந்தாங்க. ஸோ வேற என்ன கதையை அவர் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இதுல?
இல்லை இல்லை, எப்பயுமே யாருன்னா ஒருத்தர் வந்து ஒருத்தரை பற்றி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து அதுக்கான பதில் வந்து அடுத்த மேடை எங்கே கிடைக்குதோ அப்படின்னு. தனுஷ் வந்து சும்மா போய் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணக்கூடிய ஆளாக இல்லை. இப்போ அவர் என்ன பண்ணுவார், அடுத்தது ஒரு ஃபங்க்ஷன் இதில் வந்து மேடையில் அப்போ எதனா ஒரு கேள்வி எழுமோ இல்லைன்னா அவரும் வந்து பேசும்போது இந்த மாதிரி என்ன ஒருத்தர் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த சமயத்தில் அவர் எதனா இதுக்கு ஒரு கதையை சொல்லுவார். இப்போ ரஜினி விஜய்லாம் வந்து அவங்கவுங்க அந்த சிட்டுக்குருவி கதை, பூனை கதை, அந்த மாதிரி எதனா ஒரு கதை சொல்லலாம். அந்த மாதிரி இவர் எதனா ஒரு கதையை சொல்ல போகிறாருன்னு இவங்க முன்னெச்சரிக்கையாகவே இவங்க அவரோட மென்டாலிட்டி அவரோட ஆட்டிடியூடை தெரிஞ்சுட்டு அவங்க இன் அட்வான்ஸாகவே அவங்க வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இந்த ஒரு கதையை சொல்றீங்க, அந்த கதையை நான் கேட்குறேன்ற மாதிரி தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்க.
ஓகே. அதே மாதிரி 3 செகண்ட் அந்த 3 நொடிக்கான இருக்க அந்த கிளிப்புக்கு ஒரு 10 கோடி நஷ்டஈடு கேட்கறதுன்றது ஒரு பெரிய இதுவா தெரியலையா?
உண்மையிலேங்க அதை சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சட்டப்படி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரைட்டு கேட்குறாங்க, நஷ்டீடு கேட்குறாங்க, அதில் ஒன்று. ஆனால் இவ்வளோ நாளாக கேட்டிருக்காங்க, அதுக்கு ஒரு பதில் கொடுத்துக்கலாம். ஒன்று நயன்தாரான்றது கமர்ஷியலாக வச்சு அவங்க வந்து வேறு எதுவும் லாங்குவேஜில் படம் பண்ணல. அவங்க வந்து அதை வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி நெட்ஃப்ளிக்ஸ் தான் பண்ணுறாங்க, சம்பாதிக்கிறாங்க தான். இல்லை உனக்கு ஃப்ரீயாக தானே நீங்களே சொன்னீங்க நடனம் ஆடினாங்க ஃப்ரீயாக, அந்த மாதிரி நடனம்லாம் ஆடி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு ஒரு படத்துக்கோசரம் அந்த மாதிரிலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு மனிதாபிமானத்தில் அவங்களுக்கு செய்யலாம்ல. அப்படி இல்லை 10 கோடியில் மேடம் நீ சம்பாதிக்கிறல நயன்தாரா, எனக்கு ஒரு அமௌண்ட் இதுனா உனக்கு கூட பரவாயில்ல அப்படின்னு அவர் கேட்கலாம். எனக்கு ஒன்னே ஒன்று இதில் ஒரு டவுட் என்னன்னா, இது டைரெக்டாக தனுஷ் வந்து அவாய்ட் பண்ணாரா, இல்லைன்னா தனுஷை கைட் பண்ணுறாங்களா யாருன்னா, அவங்க மேனேஜர்ஸ் யாருன்னா வந்து அவங்க எதுனா எதுக்கு அவங்களுக்கு செய்யணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கலாம் கூட. எனக்கு அதுவும் இது 100% தனுஷ் தான்றதை விட கூட இருக்க ஆட்கள் வந்து உண்மையிலே ப்ராப்பர் அட்வைசர்ஸ் யாருன்னா இருந்திருந்தாங்கன்னா, ஏங்க உங்கள் கூட தான் நடிச்சவங்க அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். அது சொல்லி இவர் ஏற்றுக்கலையா, இல்லைன்னா கொடுக்கக்கூடாதுன்னு அவங்களே வந்து தடையாக இருந்தாங்களான்னு தெரியல.
அப்போ தனுஷ் அவர்கள் மீது நிறைய குற்றச்சாட்டு வந்திருக்கு இல்லையா இப்போ கடந்த நாட்கள்ல? அப்ப இது எல்லாத்துக்குமே பின்னாடி அவருக்கு பதில் வேற யாராவது தான் பதில் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இது பிஸ்னஸ்க்கு தான் நான் சொல்கிறேன். பர்சனல் அவர் மேலே வர குற்றச்சாட்டுக்கு வந்து அவர் தான் ரெஸ்பான்சிபிள். இது இந்த பிஸ்னஸ் விஷயத்தில் வந்து இதுக்கு ராங் கைடன்ஸ் யாருன்னா அவங்க மேனேஜர்ஸோ இல்லை அவங்களோட கன்சல்டன்ஸோ இல்லைன்னா வந்து அட்வைசர்ஸ் யாருன்னா தவறாக இருந்து அவங்க ராங் கைடன்ஸ் இருக்கலாமான்னு தான் நான் கேட்குறேன். அது இருப்பாங்கன்னு நான் சொல்ல, பட் பர்சனலாக மற்றதெல்லாம் இருக்கிறதுக்கு அது it is the responsibility of Dhanush தான் அதில் 100%. இதுலேயும் வந்து தனுஷ் தான், இதுவும் இருக்குமான்றது ஒரு இது வைக்கிறேன் நான், அவ்வளோதான்.
ஓகே. நிறைய கான்ட்ரவர்சியில தனுஷ் அவர்கள் வந்து மாட்டினாலுமே எல்லா அவர் கூட நடிச்ச நடிகர்களா இருக்கட்டும் மற்றவங்க எல்லாருமே அவருக்கு வந்து அகேன்ஸ்டா இருந்தாலும் யாராவது ஒருத்தர் அவருக்கு சப்போர்ட்டிவா யாராவது இருந்திருக்காங்களா இப்போ வரைக்கும்?
இல்லை, நீங்கள் சப்போர்ட்டிவாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க கூட இருக்கிறவங்க ஆட்கள் அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இருப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா, தவறு நம்ம தவறு தான். கூட இருக்க நண்பர்களாவது சொல்லி அவரை திருத்திருக்கணும், இல்லை நண்பர்கள் சொன்னதை அவர் ஏற்று திருத்தின்னு இருந்திருக்கணும். இங்கே எங்கே தவறு நடந்துச்சு நம்ம கூட இல்லை, நம்ம பார்க்கல. ஆனால் நயன்தாராவோட ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் நம்மளால் பேசணும். இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி நான் கொடுக்குற பதிலை வந்து அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நம்ம காதில் கேட்டது தான். ஆனால் இதுக்கெல்லாம் மீறி அவர் மேலே ரெகுலராக வந்து அலிகேஷன்ஸ் வருதுன்னா, ஒன்று அந்த அலிகேஷன்ஸை கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்து திருத்திருக்கணும், ஏன்பா இது தவறுன்னு. இல்லை அவங்க திருத்தந்த அவர் ஏற்றுக்காம போயிருந்தாருன்னா அதுக்கு தான் அனுபவிக்க போறாருன்னு அர்த்தம்.
ஓகே. இந்த ஒரு அறிக்கைக்கு அவங்க தனுஷ் சைட்ல இருந்து அவங்க வழக்கறிஞர் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காரு. எந்த ஒரு குற்றச்சாட்டா இருந்தாலும் தனுஷ் அவர்களே நேரடியா பதில் சொல்வாரு அப்படின்னு. என்ன பதில் எதிர்பார்க்கலாம் அவர்கிட்ட இருந்து?
சும்மா எதனா ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும், இப்போ பாருங்க, ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வரும், இந்த மாதிரி இவங்க அப்ரோச் பண்ணாங்க, இல்லை இல்லை என்ன, ஏன்னா பதில் கொடுத்தே தெரியும். ஏன்னா நயன்தாரா ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னும் போது அவர் கொடுக்கணும், அதுக்கான பதில் அவர் கொடுப்பார். கொடுக்கும்போது இல்லை என்னை அப்ரோச் பண்ணல, இல்லை என் நாலேஜுக்கு இல்லை, இது எப்படி போச்சுன்னு தெரியல, ஆனால் நயன்தாராவோட ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூல் டவுன் ஆகிட்டு கூட பண்ணலாம்.
ரிப்பன் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி எதிர்த்து ரொம்ப குரல் கொடுப்பாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். அவர் போகிறமான வரைக்கும் அப்படியே சுமூகமாக ஒரு பதில தான் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்குறேன்.
அது மட்டும் இல்லாம அந்த அறிக்கையில ஷார்டன் ஃப்ரைடா அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மன் வார்த்தையில வந்து அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ஸ்காட்டன் ஃப்ரைடா அப்படின்ட்டு
ஸோ அந்த வார்த்தையை நீங்க பின்பற்றணும், இதுக்கப்புறமாச்சு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு.
அதை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்காட்டன் ஃப்ரைடா அப்படின்ற ஒரு வேர்டு இருக்குது, ஜெர்மன் வேர்டு இருக்குது. அதுக்கான அர்த்தத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா நீங்கள் உங்களை வந்து நீங்கள் மாற்றிக்கணும் இந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்ததுக்கப்புறம் அப்படின்னாங்க. அந்த ஸ்காட்டன் ஃப்ரைடா அப்படின்னா என்னன்னா வந்து, அதாவது இப்போ நீங்கள் எனக்கு உங்களுக்கு பிடிக்கல வச்சுக்கோங்க, நீங்கள் கஷ்டப்படுறதை நான் ரசிக்கிறது, ஒருத்தர் துன்பத்தில் தான் இன்பம் காண்பது.
இந்த ஒரு படத்துல கூட எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் வந்து அப்படியே சந்தோஷமா சிரிப்பாரு இன்னொருத்தவங்க கஷ்டப்படுறதை பார்த்து.
அந்த மாதிரி வந்து நீ வந்து நான் கஷ்டப்படுறது நீ இன்பம் காணணும்னு நினைக்கிற அப்படின்ற. ஆனால் இந்த படம் வந்து பாரு, இந்த டாக்குமெண்ட்ரி வந்ததுக்கப்புறமா நீ உன்னை வந்து மாற்றிக்கப்ப, நீ மாற்றிக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய செருப்படியாட்டம் நான் நினைப்பேங்க. அது உண்மையிலே அப்படி தான் அவங்க கொடுத்துருக்கிறது வந்து, நான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா, நயன்தாரா போல் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் இவ்வளோ இறங்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்ஸ் வித் ஸ்ட்ராங் வேர்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. அதுக்கான காரணம் என்னென்னா, தன் மனசால் அந்தளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது பழகாதவன் யாரோ தேர்ட் பார்ட்டி இருந்தால் தான் பரவாயில்ல, கூட பழகி ஒரு நண்பர் ஒரு படங்களில் நடிச்சிருக்கிறாரு, ஒரு படத்தை தயாரிச்சிருக்காரு, ஒரு கோ ஆர்டிஸ்டாக இருந்திருக்காரு, தானும் ஒரு பெரிய நடிகை, அவரும் ஒரு பெரிய நடிகர். அப்படி இருக்கும்போது ஒரு மனிதாபிமானத்தில் செய்ய வேண்டியவர் இவ்வளோ வந்து ஒரு கல் நெஞ்சத்தோடு இருக்கிறாருன்னும் போது அவங்க வருத்தத்தை அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்கன்னு தான் நான் பார்க்குறது.
பொதுவா எல்லா நடிகர்களுமே வந்து அவங்க மேல வர ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியை நெக்ஸ்ட் டைம் அதை வரக்கூடாது அப்படின்னு தடுக்க தான் செய்வாங்க. ஆனா தனுஷ் அவர்களுக்கு மேல மட்டும் கண்டினியூஸா வந்துட்டே இருக்கு. பட் அவர் அதுக்கு எதுவுமே ரெஸ்பாண்ட் பண்ணாம ரொம்ப கேஷுவலா அதை டீல் பண்றாரு. சரி, இது மாதிரி கான்ட்ரவர்சி ஆகணும் அப்படின்றதுனால தான் அதெல்லாம் பண்றாரா?
இல்லை, அதில் ரெண்டு வகை சார். ஒன்று கான்ட்ரவர்சி கண்மணி எப்படின்னா ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று வந்து அந்த கான்ட்ரவர்சி வந்து இவரை லைம் லைட்டில் வச்சுனே இருக்கும். எப்பயும் ஒரு நடிகர் வந்து தூங்கும்போது கூட காலாட்டினே இருக்கணும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், செத்துட்டார் அந்த நடிகர் அப்படின்வாங்க. அதனால் இல்லை லைம் லைட்டில் இல்லை அப்படின்வாங்க. அதனால் எப்பயுமே அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்களை பற்றி இதெல்லாம் நியூஸ் இவர் ரெகுலராக படம் நடிச்சுனே இருந்துன்னு டெய்லி நியூஸ் வந்திருந்தால் பரவாயில்ல. நீங்கள் அது நியூஸ் வரலன்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரி எதுனா ஒரு கான்ட்ரவர்சி வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, யாரோ ஒருத்தர் அவங்க ரசிகர் சைடில் இல்லை எதிர்க்க வேறு நடிகரோட ரசிகர்களாக இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணாங்கன்னா கூட, இல்லை ஒரு நடிகையே அதை பற்றி அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்குதுன்னும் போது அது பப்ளிசிட்டி ஆகும்போது அன்றைக்கி தனுஷ் ஒரு 6 மாதம் தனுஷ் பற்றி பேசாதவங்க உடனே தனுஷ் வந்து லைம் லைட்டில் வந்துடுவார். அப்போ இவர் கண்டுக்காமல் விட்டுவார். இவர் ஒரு பதில் கொடுத்து அது நெகட்டிவிட்டி ஆகிடக்கூடாது, அதனால அப்படியே விட்டுறது. அதை ஆதாரப்பூர்வமாக யாருன்னா ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ண பரவாயில்ல. இதில் வந்து ஒரே ஒரு வாட்டி பிரச்சனை ரொம்ப பெருசாக பண்ணது வந்து இந்த சுச்சி லீக்ஸ் இருந்துச்சு இல்லைங்க, அதில் தான் வந்து இவரோட பேர் ரொம்ப வந்துச்சு. அதை பற்றி சில சம்பவங்களை கேட்கும்போது கூட நிகழ்ச்சிகள் அப்போ இல்லை இல்லை அவங்க ஏதோ சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு இக்னோர் பண்ணிட்டு போயிட்டார். அது பெருசாக பதில் கொடுத்தா இவர் சிக்கிடுவாருன்னு தெரியும்.
எதனா ஒரு வார்த்தையை விட்டு சிக்கிடுவாருன்னு அவர் அதில் கான்ட்ரவர்சி, அவர் உண்மையிலேயே அங்கே இருந்தார் இல்லைன்றது அப்பாற்பட்ட கதை. இது தேவையில்லாமல் ஒரு விஷயம் ஆயிடுமே போயிட்டு அதனால் இருக்கிற வரைக்கும் குளிர்காங்க. இவருக்குள்ள சில நடிகர்கள் நெகட்டிவ் கான்ட்ரவர்சி வந்துச்சுனாலே அவங்க வந்து ஓகே ரைட்டு கம்முன்னு விட்ருவோம், நம்ம பற்றி வருதுல நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு விட்ருவோம். அந்த மாதிரி தான் இவரும் இக்னோர் பண்ணிட்டாரோன்னு தோணுது எனக்கு.
தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல ஆடியன்ஸ்க்கு வந்து அவங்க ஃபேன்ஸ்க்கு சொல்லியிருப்பாரு, தன்னுடைய வளர்ச்சியில ஏன் இப்படி பொறாமப்படுறாங்கன்னு நினைக்கிற தெரியல, மற்றவங்க வளர்ச்சியில நம்ம வந்து அவங்க தடையா இருக்கக்கூடாது, வாழ வாழ விடு அப்படின்ற மாதிரி ஸ்டேஜ்ல சொல்லியிருந்தாங்க. ஆனா இதையே திருப்பி வந்து விக்னேஷ் சிவன் அவர்கள் வந்து ஸ்டோரியா போட்டு வாழ வாழ விடு அப்படின்னு கேப்ஷன் போட்டிருந்தாரு. ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாங்க, what you sow so you reap அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் என்னத்தை போடுறீங்களோ, ஒரு பாலை கூட நீங்கள் அடிச்சிங்கன்னா அது திருப்பி நம்ம மேலே அடிக்கும்.
ஆமா.
இப்போ நீ தானே சொன்ன வாழ வாழ விட்டு, அதே நான் இன்னைக்கு சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அதாவது தனுஷ் இவர் விக்னேஷ் சிவன் போட்டிருக்கார். அது தனுஷ் புரிஞ்சுன்னு அது பிரகாரம் நடந்துக்கிறது நல்லதுன்னு தான் எனக்கு தோணுது.
ஓகே, இப்போ வந்து இப்போ பேசுறத வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இன்ஸ்டாகிராம் அதெல்லாம் பார்த்தோம்னா அவர் பேசுனதே அவருக்கே திருப்பி ரிட்டர்ன் வருதோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமாம், அதுதான் நான் சொல்கிறேனே நான்.
இப்போ அப்போ நிறைய ஸ்டேஜ்ல அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே இப்போ அவருக்கு திருப்பி ரிப்பீட்டா வரும்னு நினைக்கிறேன் இல்லையா?
கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன அதாங்க இந்த மாதிரி ஒரு சம்பவம் தான். இதை வந்து அவர் ஒழுங்காக ஒரு ஸ்போர்ட்டிவாக வந்து சரி நம்ம கோ ஆர்டிஸ்ட்டு நல்லா இருக்கட்டுமேன்னு சொல்லி பண்ணியிருந்தா கண்டிப்பாக இதே நயன்தாரா பாராட்டி பேசியிருப்பாங்க.
அப்ரிஷியேட். ஆமா.
அது தனுஷ்க்கு காம்ப்ளிமெண்ட்டாக இருந்திருக்கும். கண்டிப்பாக நயன்தாரா கிட்டேருந்து வருதுன்னா உண்மையிலேயே ஃபீமேல் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் நயன்தாரான்னு ஒருத்தங்க கிட்டேருந்து ஒரு காம்ப்ளிமெண்ட் வருதுன்னா அது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருந்திருக்கும் தனுஷ்க்கு. இப்போ நயன்தாரோட ஸ்டேட்மெண்ட் தனுஷோட கெரியரில் வந்து ஒரு கண்டிப்பாக இது ஒரு கருப்பு புள்ளியாக தான் நான் பார்க்குறேன். இதை மக்களும் கருப்பு புள்ளியாக தான் பார்ப்பாங்க. இது ஒரு பெரிய ட்ராபேக் தான் தனுஷ்க்குன்னு நான் சொல்லுவேன்.